நம்ம Meel Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம விஜய் நடித்து அடுத்ததாக வெளிவர இருக்கிற Jana Nayagan படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வருது, அது எப்படிப்பட்ட பாட்டாக இருக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்டையும், டைரக்டர் லோகேஷ் கனகராஜுடைய லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ்குள்ள இன்னொரு முக்கியமான நடிகரான ரவி மோகன் அவரும் இந்த LCU-க்குள்ள வரப்போறாரு. அவரு எந்த படத்து மூலமா இந்த LCU-க்குள்ள வராரு அப்படிங்கிற விவரங்களையும், ஒரு சக்சஸ்ஃபுல் காம்போவா இருக்கக்கூடிய காக்கா முட்டை மணிகண்டனும் விஜய் சேதுபதியும் இன்னொரு வெப் சீரிஸ்ல இணைஞ்சு பணியாற்றி இருக்காங்க. அது என்ன வெப் சீரிஸ், எப்ப ஸ்ட்ரீமிங் ஆக போகுது அப்படிங்கிற விவரங்களையும், அதோட பிரபுதேவாவும் ஒரு குறிப்பிடும்படியான வெப் சீரிஸில் நடிச்சிட்டு இருக்காரு, அது என்ன வெப் சீரிஸ் அப்படிங்கிற விவரங்களையும் சேர்ந்தே பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இந்த வீடியோவுக்கான கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு வீடியோவுக்குள்ள போகலாம். இப்ப தமிழ் சினிமா வரலாற்றுல வந்த ஒரு முக்கியமான படத்துடைய ஆடியோ உங்களுக்கு கேட்கும்.
ஐயா மாட்டுக்காரர, நான் சொல்லும் போது உள்ள வந்தா போது, நடுவுல விட்டுறாதீங்க. ஏன்னா மாடுன்னா எனக்கு ரொம்ப பயம்.
அந்த வசனம் எந்த படத்துல வர்ற வசனம் அப்படிங்கிற உங்க சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வார கோலிவுட் அப்டேட் நிகழ்ச்சியில முதல்ல நம்ம பார்க்க போறது பிரபுதேவா நடிக்க போற ஒரு வெப் சீரிஸை பத்தி தான். கமலஹாசனுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனத்தோட இணை தயாரிப்பாளர் தான் மகேந்திரன். மகேந்திரனுடைய சொந்த பட தயாரிப்பு கம்பெனி மூலமா தயாரிக்கிற வெப் சீரிஸ் தான் ரியாட். இந்த Riot Web Series ல பிரபுதேவா லீடிங் ரோல் பண்றாரு. இந்த வெப் சீரிஸை ரத்த சாட்சி அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்த ரஃபிக் இஸ்மாயில் அப்படிங்கிறவர் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துக்கு ரைட்டரா எம் சக்திவேல் அப்படிங்கிறவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த எம் சக்திவேல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, 2022 பரத் வாணி போஜன் நடிப்புல ஒரு டீசென்டான ஹாரர் படமா வந்திருந்த மிரல் படத்தினுடைய டைரக்டர் தான் இந்த எம் சக்திவேல். இப்ப இந்த Riot வெப் சீரிஸ்க்காக இதுல ஒரு ரைட்டரா மாறி ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல நல்ல டெக்னீசியன்ஸ் இணைஞ்சிருக்கிறதால இந்த Riot Web Series மேல ஒரு சின்ன எதிர்பார்ப்பு சினிமா ரசிகர்கள்கிட்ட இப்பவே ஏற்பட்டிருக்கு. அடுத்ததா LCUல இணைய போற ஜெயம் ரவி என்கிற ரவி மோகன். டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய ப்ரீவியஸ் படங்கள்ல தன்னுடைய சினிமேட்டிக் யூனிவர்ஸை கனெக்ட் பண்ணி லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல நிறைய கதைகளை கொண்டு வந்து படங்களை எடுத்திருந்தாரு. குறிப்பா கமலஹாசன் நடிச்சிருந்த விக்ரம் படமும் விஜய் நடிச்சிருந்த லியோ படமும் இந்த LCU கனெக்டிவிட்டிக்குள்ள கொண்டு வந்து எடுத்திருந்தாங்க.
ஒரே ஒரு தத்துர ஃபேக்டரி அழிச்சதால மட்டும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் நினைக்கிறியா பார்த்திபன்? சாரி, லியோ.
லோகேஷ் அடுத்ததாக எடுக்க போற கைதி 2 படமும் விக்ரம் 2 படம் கூட இந்த LCU கான்செப்டுக்குள்ள நிச்சயமா வரும் அப்படின்னு பேட்டிகள்லாம் கொடுத்திருக்காரு. இந்த கைதி 2 படமும் இன்னும் எடுக்க ஆரம்பிக்கல, விக்ரம் 2 படம் கூட இன்னும் எப்ப எடுப்பாங்கன்னே தெரியல. அதனால லோகேஷ் தான் தயாரிக்கிற படத்திலேயே இந்த LCU கனெக்டிவிட்டியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதையும் திரைக்கதையும் ரொம்பவே மெனக்கெட்டு எழுதியிருக்காரு. அப்படி அவரு ரொம்ப மெனக்கெட்டு எழுதின கதையை தான் அவரு ப்ரொடக்ஷன் பண்றாரு. அந்த படத்துடைய பேர் பென்ஸ். இந்த பென்ஸ் படத்துல ராகவா லாரன்ஸ் தான் கதாநாயகனா நடிச்சிட்டு இருக்காரு. LCU கனெக்டிவிட்டிக்குள்ள வரப்போற இந்த பென்ஸ் படத்துல ரவி மோகனும் இப்ப ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் பியூர் LCU கான்செப்டுக்குள்ள வர்றது மாதிரி ரொம்பவே அழகா டிசைன் பண்ணி லோகேஷ் கனகராஜ் எழுதியிருக்காரு. லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் மேல மக்களுக்கு ஒரு அதீத ஆர்வம் இருக்கிறதுனால இந்த பென்ஸ் படத்தையும் அதுல LCU கேரக்டரா வரக்கூடிய ரவி மோகனுடைய கேரக்டரும் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. அதோட இந்த LCU கனெக்டிவிட்டிக்குள்ள வரப்போற இந்த பென்ஸ் படத்துல ரவி மோகன் நடிச்சிருக்கிற கேரக்டர் ரொம்ப சூப்பரா வர்ற பட்சத்துல அடுத்ததா லோகேஷ் எடுக்க போற கைதி 2, விக்ரம் 2 படத்துலையும் இந்த ரவி மோகனுடைய கேரக்டர் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படிங்கிற தகவல்களும் கிடைச்சிருக்குது. LCU LCUன்னு சொல்லி இதுவரைக்கும் விக்ரம் படத்தையும் லியோ படத்தையும் தான் வச்சிருந்தாங்க. அந்த லிஸ்ட்ல இந்த பென்ஸ் படத்தையும் சேர்த்துக்க போறாங்க. எப்படியோ இந்த கேரக்டரும் இந்த படமும் ரொம்ப சூப்பரா வந்தா நமக்கு கூட ரொம்ப சந்தோஷம்தான். கோலிவுட் இண்டஸ்ட்ரியோட இந்த வாரத்துக்கான அடுத்த அப்டேட் காக்கா முட்டை மணிகண்டனோட டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி நடிச்சிட்டு இருக்கிற ஒரு வெப் சீரிஸை பத்தினது தான். காக்கா முட்டை, குற்றமே தண்டனை, ஆண்டவன் கட்டளை, கடைசி விவசாயி இப்படி பல சிறப்பான படங்களை எடுத்த டைரக்டர் தான் மணிகண்டன். மணிகண்டன் டைரக்ஷன் பண்ணி கடைசியா வெளிவந்த கடைசி விவசாயி அப்படிங்கிற படம் யதார்த்த மக்களின் வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி அமைஞ்சு அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் மிகப்பெரிய பாராட்டுகளை குவிச்சிருந்தது. அந்த கடைசி விவசாயி படத்துல கூட விஜய் சேதுபதி ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு. அந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராகவே அந்த படத்துல வந்திருக்கும். இப்ப விஜய் சேதுபதியும் மணிகண்டனும் இன்னொரு ஃபுல் லென்த் வெப் சீரிஸ்ல சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. சோனி லிவ் OTTக்காக இந்த வெப் சீரிஸை தயாரிச்சிருக்காங்க. இந்த சீரீஸ்க்கு முத்து என்கிற காட்டான் அப்படிங்கிற பேரையும் வச்சிருக்காங்க. மதுரை மற்றும் அதன் சரௌண்டிங்ல நடந்த இந்த சீரீஸோட ஒட்டுமொத்த படப்பிடிப்புமே முடிஞ்சிருக்கு. இந்த வெப் சீரிஸ் வரப்போற 2026 பொங்கல் திருநாள் அன்று சோனி லிவ் OTTல ஸ்ட்ரீமிங் ஆக போகுது. இந்த வெப் சீரிஸ்ல இன்னும் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, எந்த டெக்னீசியன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு வார கோலிவுட் அப்டேட்ஸ் நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கலாம். அடுத்து Thalapathy Vijay நடிச்சிட்டு இருக்கிற ஜனநாயகன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்ப ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அப்டேட் தான். Thalapathy Vijay அடுத்ததா நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் ஜனநாயகன். இந்த படத்தை ஹெச் வினோத் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு.
தன்னுடைய 33 வருஷ திரையுலக வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்து அரசியலுக்கு வந்துட்ட விஜய் கடைசியா நடிச்சிருக்கிற படம் தான் இந்த ஜனநாயகன் அப்படின்னு தான் சினிமா இண்டஸ்ட்ரியில பேசிக்கிறாங்க. இந்த ஜனநாயகன் படத்துக்கான ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் ஜூன் 22ஆம் தேதி விஜய் பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகி ரசிகர்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. இப்ப இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள், அதாங்க இந்த படத்துல வரக்கூடிய முதல் பாடல் எப்ப வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்குது. அதன்படி வரப்போற தீபாவளி திருநாள் அன்னைக்கு ஜனநாயகன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. விஜய் அனிருத் காம்போவில் இதுவரைக்கும் வந்த படங்களுடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டா அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம விஜய் அனிருத் மியூசிக் காம்போ எப்பவுமே ஒரு பரபரப்பான காம்போவா தான் இதுவரைக்கும் வெளிப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட சூப்பரான காம்போவில் வரக்கூடிய ஜனநாயகன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தளபதி கச்சேரி அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடலா இருக்குது. இந்த பாட்டுல விஜய் கூட சேர்ந்து பூஜா ஹெக்டேவும் மமிதா பைஜுவும் ரொம்ப சூப்பரான டான்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு நடன இயக்குனர் சேகர் கொரியோகிராஃபி பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே விஜய் நடிச்சு கடைசியா வெளிவந்திருந்த கோட் படத்துல வந்த மட்ட பாடலுக்கு கொரியோகிராஃபி பண்ணியிருந்தாரு. அந்த பாட்டுல விஜய் ஆடின ஸ்டெப்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. இன்ஸ்டால இந்த ஸ்டெப்ஸை போட்டு ஏகப்பட்ட ரீல்ஸ் வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இன்னொரு சூப்பர் டான்ஸ் மெட்டீரியல் பாடலா இந்த தளபதி கச்சேரி பாடலும் மாறும் அப்படின்னு நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னால விஜய் பாடலுக்கு அமைஞ்சிருந்த போக்கிரி பொங்கல் அப்படிங்கிறது போல ஒரு கேட்சி வேடா இந்த தளபதி கச்சேரி அப்படிங்கிற வார்த்தை கூட அமைஞ்சிருக்கு. அதோட இந்த ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச்சை வரப்போற டிசம்பர் மாசத்துல நடத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படம் வரப்போற ஜனவரி 9ஆம் தேதி அன்னைக்கு உலகமெங்கும் திரைக்கு வர்றதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதே ஜனவரி 9ஆம் தேதி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலிருந்து ரெபல் ஸ்டார் பிரபாஸ் நடிச்சிருந்த ராஜா சாப் அப்படிங்கிற படம் கூட ரிலீஸ் ஆக போகுது. அதனால பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய பேட்டில நம்ம பார்க்க போறோம். ஒரு பக்கம் ஜனநாயகன், ஒரு பக்கம் ராஜா சாப், இப்படி ரெண்டு படங்களும் வெளியாகி வசூல்ல கலக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க இந்த ரெண்டு படங்கள்ல எந்த படத்துக்காக அதிகமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனல் கூட ஸ்டே டியூன். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். பை.